வணக்கம். கவிதையுடன் இரா விஜய கெளரி. நிழலாடுதே நினைவாயிரம். நிழலாடும் நினைவுகளுள் நின்றாடும் மன அலைகள், விழியோரம் நீர்த்திவலை விழுங்கி எழும் உறவின் மொழி. நிழலாடும் நினைவுகளுள் நின்றாடும் மன அலைகள், விழியோரம் நீர்த்திவலை விழுங்கி எழும் உறவின் மொழி. சுழன்றோடும் காலநதி சுவைத்தெழுந்த வாழ்வின் நிலை, அகம் நிறைத்த அன்பெழுதும் அணைத்தெழுந்த எழிலின் துளி. சுழன்றோடும் காலநதி சுவைத்தெழுந்த வாழ்வின் நிலை, அகம் நிறைத்த அன்பெழுதும் அணைத்தெழுந்த எழிலின் துளி. எதை நினைப்பேன் எதை விடுவேன், பாலக பருவத்துள் பேரர்களின் வாஞ்சை, பள்ளி தோழர்களின் நேசம், உதிரம் தொடுத்தெழுந்த உறவு. எதை நினைப்பேன் எதை விடுவேன், பாலக பருவத்துள் பேரர்களின் வாஞ்சை, பள்ளி தோழர்களின் நேசம், உதிரம் தொடுத்தெழுந்த உறவு. மீளெடுத்து அசை போட்டால் அத்தனையும் உயிர் தொடுக்க, கடந்து வந்த பாதைகளின் கரைதனிலே எச்சங்களாய் நினைவு பொக்கிஷங்கள். மீளெடுத்து அசை போட்டால் அத்தனையும் உயிர் தொடுக்க, கடந்து வந்த பாதைகளின் கரைதனிலே எச்சங்களாய் நினைவு பொக்கிஷங்கள். நிழலாடுதே நெஞ்சுள் கண்ணீருள் நினைவாயிரம் ஆயிரமாய். நிழலாடுதே நெஞ்சுள் கண்ணீருள் நினைவாயிரம் ஆயிரமாய். நன்றி, வணக்கம்.